Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஆந்திரா சிக்கன் குழம்பு. சும்மா அட்டாசமாக காரஞ்சாரமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 ஸ்பூன் மல்லி விதையை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வறுபடவும் காஞ்ச வத்தல் கொஞ்சம் காரம் வந்து இதுக்கு கொஞ்சம் தூக்கலாகத்தே இருக்கும். அதனால காஞ்ச வத்தல் நான் 2 சேர்த்தே தான் போட்டிருக்கேன். அதையும் 2 கிளறி விட்டுட்டு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட சௌரியம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் நிறையா நான் போட்டிருக்கேங்க, அப்போத்தையும் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெள்ளைப்பூடும் இஞ்சி கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு டிஷ்ஷுக்கும் நம்ம வறுக்கும்போது கருவேப்பிலை சேர்த்தா மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா? அதனால நான் எப்பயுமே 2 கருவேப்பிலை சேர்த்துக்கிருவேன். இப்போ கொஞ்சமாக தேங்காய் சில் போட்டுக்கலாம். ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல ஃபஸ்ட்டே ஆந்திரா சிக்கன் காட்டஞ்சாட்டமாக இருக்கும்னு, அதனால ரொம்ப தேங்காயெல்லாம் வைக்க வேணாம். இப்போ ஒரு பட்டை 2 கிராம்பு அவ்வளோதாங்க, ரொம்ப இதுக்கெல்லாம் போடக்கூடாது. பாருங்கள், 2 கிளறு கிளறி விட்டுருவோம். நல்லா இப்போ வறுபட்டுருச்சு. அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின பின்னாடி மிக்சர் சாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ காலையில் 10 மணி ஆச்சுங்க, 10 மணிக்கு மேலேயே ஆச்சு. இருந்தாலும் இந்த ஜன்னல் வெளி வெயில் எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ மிக்சியில் சேர்த்தாச்சு, மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியவும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். எப்பயுமே குழம்புகளுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வறுபட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேன், பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா மசியாக வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே சிக்கனை உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கேன். அப்போத்தான் நல்லா இன்னும் கொஞ்சம் காரம் அந்த சிக்கனில் இருக்கும். அதனால் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். எப்பயுமே சிக்கனில் நம்ம இந்த மாதிரி ஊற வச்சோம்னா அது நம்ம சிக்கன் சாப்பிடையில் நல்லா உரப்பு உப்பு மாத்தங்க இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த இதுலேயே கிளறி கொடுத்துட்டு இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான உப்புக்கல் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுக்குருவோம். ஏற்கனவே நான் சிக்கனில் உப்பு போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது திருப்பி சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா? இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், தலை தலை தலைன்னு கொதிக்குது. ஒரு கிளறு கிளறி விட்டுக்குருவோம். அப்போக்கப்போ திறந்து கிளறி விட்டுக்கிறோனுங்க. இப்போயே பாதி வெந்துருச்சு சிக்கனு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு வந்து வற்றி சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இப்போ தேவையான கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதேங்க, நம்மளோட சிக்கன், அதாவது ஆந்திரா சிக்கன் குழம்பு சும்மா காரஞ்சாரமாக ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.